Praise the Lord. திருப்பாடல்கள் ஐம்பது இறை வார்த்தை இருபத்தி மூன்று. நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர், தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த இரவு பொழுது உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. என்னை ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எம் எல்லையை பெரிதாக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். நியாயத்தை விசாரிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எம்மேல் பிரியம் கொண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். எசேக்கியாவோடு இருந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை நிச்சயமாக தப்புவிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை சாகாமல் பிழைக்கச் செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை குணமாக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் கண்ணீரை கண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். சமாதானத்திலும் கல்லறையில் சேர்வாய் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். பூமியை நியாயம் தீர்க்க வருகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம். வல்லவரே ஆராதிக்கிறோம். கிருபை தருகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஞானத்தை தருகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். பலங்கொண்டு தைரியமாக இருக்கின்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி அப்பா. நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, பெற்ற காரியங்களுக்காக உம்மிடத்திலே நன்றி செலுத்த எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்கப்பா. காரியங்களை வேண்டுதல் வரும்போது, தேவைகள் வரும்போது ஆண்டவரிடத்துல ஓடோடி வந்து அப்பா ஆண்டவரே எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் பெற்ற பிறகு ஆண்டவரை நோக்கி நாம் ஓடுகிறோமா? ஆண்டவரிடத்துல நன்றி சொல்கிறோமா? நாம் ஒவ்வொரு நாளும் நம்மையே சிந்தித்து பார்ப்போம். அன்றோடு அந்த ஆண்டவரை மறந்து விடுகிறோம். சோதனைகள் வரும்போது ஆண்டவரை தேடுகிற நாம், மகிழ்ச்சி வரும்போது ஆண்டவரை மறந்து வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்போம். நாளில் கூட ஆண்டவர் சொல்கிறார், நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவார் என்று. அப்ப நன்றி பலி செலுத்தும் போது மட்டும்தான் ஆண்டவரை மேன்மைப்படுத்த முடியும். நீர் என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப மகிமைனா என்ன? ஆண்டவருடைய புகழை, ஆண்டவருடைய சாட்சியாய் நம்ம நிற்கணும். ஆண்டவர் கொடுத்த கொடைகளை நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம திரும்பி அவருக்கு நன்றி செலுத்தாமல் நம்ம நமக்குள்ளேயே நம்ம வைத்து கொள்ளும்போது ஆண்டவருக்கு எப்படி தெரியும்? நாம் ஆண்டவரிடத்துல வாயார நம்ம சொல்லணும், ஆண்டவரே நீ இதை கொடுத்தீரே அதற்கு நன்றி என்று. ஆண்டவரிடத்துல மட்டும் இல்லை, பிற சகோதர சகோதரிடத்துல நம்ம ஆ நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யத்தையும் நாம் பெற்றுக்கொண்ட எல்லா தேவைகளையும் நாம் ஆசீர்வாதத்தையும் பிறரிடத்துல நம்ம எடுத்து சொல்லணும். நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்தேன், எனக்கு இது கிடைச்சிச்சுன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கணும். அப்படி கேட்கிற பிள்ளைகளாய் தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். அப்ப பாருங்க, தம் வழியை நம்ம வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நம்முடைய தவறுகளை எல்லாம் திருத்தி கொண்டு ஆண்டவரிடத்துல நம்ம போகும்போது தான் அவர் தருகிற மீட்பை நம்மால் உணர முடியும், மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இறை வார்த்தையில கொடுத்துருக்காரு. அப்போ இந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி உன் பாதம் அமர்ந்திருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்குறப்பா. பலதரப்பட்ட தேவைகளுக்காக விண்ணப்பங்களுக்காக ஜெபித்துக்கிட்டு இருப்பாங்கப்பா. அவர்களையெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. மனிதர் முகத்தை பார்க்கிற தேவன் இருதயத்தை ஆராய்ந்திருக்கிற தேவன் யார் யார் உள்ளத்துல என்னென்ன இருக்கிறது எனக்கு தெரியாது ஆண்டவரே, உமக்கு தெரியும் ஆண்டவரே. நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் செய்ய வல்லவரப்பா. நோயினால் மருத்துவமனையிலும் வீடுகளிலும் வியாதி வச்சிருக்கிற பிள்ளைகளெல்லாம் இந்த இரவு பொழுது சுகத்தை கொடுது, காலை பொழுது அப்பா அவர்கள் நல்ல ஆசீர்வாதத்தோடு எழுந்த உடைய ஆலயத்திற்கு வரக்கூடிய வல்லமை தரப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேளையில நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.